السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب إلى آخر الآية. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கிருபையினால் ஐந்தாம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் நோற்ற நோன்புகளையும் தொழுத இரவு தொழுகைகளையும் அல்லாஹ் எந்த வகையான குறையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வானாக. கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் ஓதி காட்டப்பட்ட வசனங்களில் ஒரு வசனத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மது போன்ற போதை பொருட்களை பற்றி அல்லாஹ் பதிவு செய்கிறார். பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை எடுத்துக்கொண்டால் ஐந்து வகையான பாதுகாப்புகளை உள்ளடக்கியதாகத்தான் இருக்கு. முதலாவது மார்க்க பாதுகாப்பு, இரண்டாவது உயிர் பாதுகாப்பு, மூன்றாவது பொருள் பாதுகாப்பு, நான்காவது அறிவு பாதுகாப்பு, ஐந்தாவது வம்ச பரம்பரை பாதுகாப்பு. மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள் நம்முடைய உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள் நம்முடைய பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும், நம்முடைய அறிவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும், நம்முடைய வம்சத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும், மார்க்கத்திற்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே மார்க்கத்திற்கு இந்த ஐந்து விஷயத்திற்கும் எதுவெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துமோ அது அனைத்தையும் இந்த ஷரியத் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. அந்த வரிசையில் தான் மது, அது சார்ந்த போதைப் பொருட்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க அந்த ஹதீஸ், நான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் அபூ தல்ஹா அவர்களுடைய வீட்டில் இருந்து கொண்டு மது அருந்து கொண்டு இருந்தார்கள். நான் பெரிய ஒரு கூஜாவுல அப்படியே சத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கிளாஸ்ல மது காலி ஆயிட்டு ஊத்தி கொண்டே இருப்பேன். இதுக்கு முன்னாடி மதுவை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக தடை செய்தான். நீங்கள் போதையில் இருக்கும் பொழுது தொழுகை பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் முதலாவதாக கட்டளையிட்டான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தக்ரபுஸ் ஸலாத். அடுத்து கொஞ்ச காலம் கழித்து குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அதாவது நஃபுஹுமா அக்ஸரு இஸ்முஹுமா அக்ஸரு மின் நஃபிஹிமா, மதுவிலே அதனுடைய பலனை விட அதிலே தீங்கு அதிகமாக இருக்கு என்று அல்லாஹ் பதிவு செய்தான். அப்புறம் கொஞ்ச காலம் கழியுது. இப்பதான் அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அபூ தல்ஹா அவருடைய வீட்டுல வைத்து திடீரென்று வெளியிலே ஒரு சத்தம் கேட்கிறது. அது ஹுர்ரிமத்தில் கமர், மது தடை செய்யப்பட்டு விட்டது, நபி அவர்கள் எல்லோருக்கும் அறிவிப்பு செய்ய அனுப்பினார்கள் என்று சத்தம் கேட்கிறது. சுப்ஹானல்லாஹ். மது அருந்தி கொண்டிருந்த அனைத்து சஹாபாக்கள் அப்படியே கீழே போட்டு உடைச்சாங்க கிளாஸ்.
அந்த ஹதீஸ்ல வருது, சின்ன புள்ள அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கிளாஸை பார்த்து சொன்னாங்களாம், கொஞ்ச நேரத்திற்கு முன்னதாக இந்த கோப்பை இவர்களால் உதட்டால் முத்தமிடப்பட்டு கண்ணியமாக வைக்கப்பட்டது. ஒரு கட்டளை வந்ததுமே காலுக்கு கீழ் உடைக்கப்பட்டு விட்டது. இந்த கிளாஸுக்கு வந்த பரிதாபம் தான் என்ன, கைசேதம் தான் என்ன என்பதாக சொன்னார். அந்த செய்தியை கேட்டதும் உடனடியாக கீழே போட்டு உடைக்கிறாங்க. ஆனா எல்லா பீப்பாயும் உடைச்சு மதுவை கீழே கொண்டு சுப்ஹானல்லாஹ், வெளியில பார்த்தா மதீனாவுடைய தெருக்கள் மது ஆறுகளாக ஓடியதாம். இப்ப என்ன செய்யறாங்க, அபூ தல்ஹா, அபூ உபைதா போன்ற பெரும்பெரும் சஹாபாக்கள், உம்மு, அதாவது உம்மு சுலைம், அனஸ் அவங்களுடைய தாய் உம்மு சுலைம் அத்தர் வாங்கி கொண்டு பூசிக்கொண்டு வேகமா போறாங்க. யா ரசூலுல்லாஹ், மது முழுமையாகவே தடை செய்யப்பட்டு விட்டதா? அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அருமை முஃமின்களே, மது, சூதாட்டம், கற்சிலைகளை வணங்குவது, அம்புகளை எறிந்து குறிபார்ப்பது, இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய அசுத்தமான செயல்களை கட்டுப்பட்டது. ஃபஜ்தனிபு, அதை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதாக இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அப்ப உடனே கேட்கிறாங்க இந்த சஹாபாக்கள் தான், அப்ப நமக்கு முன்னாடி இதை அறிந்து விட்டு முஸ்லிம்களாக இருந்த எத்தனையோ தோழர்கள் இறந்து போயிட்டாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன? அல்லாஹ் உடனே வசனத்தை இறக்கணும். அதுக்கு அடுத்த ஆயத், லைஸ அலல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஜுனாஹுன் ஃபீமா தஇமு இதா மத்தகவ் வஆமனு வஅமிலு ஸாலிஹாத். ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்தவர்கள் இதை அருந்திய நிலையில் இறந்தாலும் அவர்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். சொல்ல வரக்கூடிய நோக்கம் என்னன்னு சொன்னாங்க, மதுவை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உம்முல் ஹபாயிஸ், அசுத்தங்களுக்கெல்லாம் தாய், பாவங்களுக்கெல்லாம் தாய், ஹைதத்து கிபாரில் உலமா என்று சவுதி அரேபியாவில் மூத்த உலமாக்களுடைய அந்த மார்க்க தீர்ப்பு கமிட்டி ஒண்ணு இருக்கு. அந்த கமிட்டி என்ன செய்வாங்கன்னா, மார்க்க சட்டங்களை சொல்லுவாங்க. 15 நாளைக்கு ஒரு முறை ஆன்லைன்ல என்ன செய்வாங்க, கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிப்பாங்க. அதுல ஒரு பேணுதலான ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஜித்தாவுல சூப்பர் மார்க்கெட்ல பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த ஹையத்து கிபாரி உலமாக்கள், நான் வந்து சூப்பர் மார்க்கெட்ல பணியாற்றுறேன், என்னுடைய வேலை டிரைவரா இருக்குது, என்னுடைய கார்ல வந்து மது லக்கேஜுகள் போடப்படும், நான் வீடுகள்ல போய் சம்பளம் பண்ணுவேன், எனக்கு சம்பளம் தருவது சூப்பர் மார்க்கெட்டு தான், இது எனக்கு கூடுமான்னு கேட்கிறார். அப்ப ஃபத்வா வருது, தோழரே நீங்க இதை விட்டு நீங்க நீங்கிடணும், இது ஹராம், இது நீங்க ராஜினாமா கொடுத்துருங்க, வேற நல்ல வேலையை பாருங்க, நல்லா உங்களுக்கு பறக்க செய்வான் என்பதாக ஃபத்வா கொடுக்கப்பட்டது. இங்க கவனிக்கணும், நம்ம அவர் கேட்கக்கூடிய கேள்வி அதை தொடுவதோ அதை குடிப்பதோ அல்ல. சிறிது நேரம் அந்த மது லக்கேஜ அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருந்து கொஞ்சம் தூரத்திற்கு அதை கொண்டு செல்வதே ஹராம் என்று சொன்னார். வாரம் அதை பயன்படுத்துபவர்கள், அதை விற்பவர்கள், அதை வாங்குபவர்கள் எவ்வளவு பெரிய பாவமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா 10 வகையான நபர்களை சபித்திருக்கிறார் மது விஷயத்தில். லஅனல்லாஹுல் ஹம்ர ஷாரிபஹா வ சாகிஹா வ ஹாமிலஹா வல் மஹ்மூலத இலைஹா. அதாவது மதுவை அல்லாஹ் சபித்திருக்கின்றான், அதை குடிக்கக்கூடியவர்களை சபித்திருக்கின்றான், அதை சுமப்பவர்களை சபிக்கின்றான், அதை பிழிபவர்களை சபிக்கின்றான், யாருக்காக பிழியப்படுகிறதோ அவர்களை சபிக்கின்றான், அதை வாங்குபவர்கள், விற்பவர்கள், ஏஜெண்டாக இருப்பவர்கள், அதனுடைய கிரயத்தை சாப்பிடுபவர்கள் அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள். இந்த மதுவை விடவும் மிக கொடிய ஒரு போதைப் பொருள் இருக்குதுன்னு சொன்னா அதுதான் கஞ்சா. கஞ்சா, அபின் போன்றவைகள். இந்த கஞ்சாங்கிறது 4 மதுஹபுகள், 4 இமாம்கள் வாழ்ந்த காலத்துல உருவாகல, தாத்தாரியர்கள் வாழ்ந்த காலத்துல உருவானது. அதாவது ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டுடைய கடைசி பகுதி, 7ஆம் நூற்றாண்டுடைய ஆரம்ப பகுதியில் இது உருவானுச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். 2014 சர்வே எடுக்குது தமிழ்நாடு கணக்கெடுப்பு. 2014 3 லட்சம் பேர் இதுக்கு அடிமையா இருந்தாங்க. 2021 6 கோடி பேர் இதுக்கு அடிமையா இருக்கிறாங்க. எவ்வளவு ஃபாஸ்டா பரவுது பாருங்க. ரொம்ப மதுவை விட மிக வீரியமிக்க ஒன்று. எனவேதான் உலமாக்கள் சொல்லுவாங்க, அஷத்து ஹுர்மத்தன் மினல் ஹம்ர். கஞ்சா போன்ற அபின் போன்றவைகள் எல்லாம் மதுவை விட மிகவும் கொடிய கடுமையான ஒரு ஹராம். மதுவை பயன்படுத்த ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், அதனுடைய உடலுடைய மோசமான நிலை மதுவை விட இந்த பொருட்கள் மிகவும் வீரியமாக அவருடைய உடலை கெடுத்து விடுகிறது என்பதாக குறிப்பிடுவாங்க. இமாம் சுபைக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஃபி அக்லில் ஹஷீஷி, கஞ்சா சாப்பிடுவதிலே மிஅத்து வ இஷ்ரூன தரரன், 120 கெடுதிகள் இருக்கிறது. உலக இன்மை சார்ந்த மறுமை சார்ந்த 120 கெடுதிகள் இருக்கு என்பதாக எழுதுகிறார்கள். சொல்ல வரக்கூடிய நோக்க பாருங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு ஊர்ல இஸ்லாமிய ஸ்கூல்ல இன்ட்ரோல் பீரியட்ல என்ன செய்யறாங்க, ஒரு மரத்துக்கடியில ஒன்று சேர்றாங்க. வெளியில இருந்து ஒரு பொட்டலை தூக்கி போடப்படுது. 40 வயது மதிக்கத்தக்க ஒரு மாற்று மத பெண் ஒரு பொட்டலத்தை தூக்கி எறிகிறார், அப்படியே கேட்ச் பண்றாங்க. அது கஞ்சாவுடைய பொட்டலம். அது இந்த விஷயத்தை உலமாக்கள் நம்ம சொல்லும் பொழுது உலமாக்கள் சொன்னாங்க, ஏன் ஒரு ஊருங்கிறீங்க, சென்னையிலேயே இஸ்லாமிய ஒரு ஃபேமஸான முஸ்லீம் ஸ்கூல் திடீர்னு செக் பண்ணாங்க. அதுல பார்த்தா ஒரு பையனுடைய பேக்கில அந்த கஞ்சா பொட்டலத்தை எடுக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சொல்ல வரக்கூடிய நோக்கம், நம்முடைய பிள்ளைகளை இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இதனுடைய சட்டம் என்னன்னு சொன்ன மார்க்க தீர்ப்பு, யார் இதை பயன்படுத்துவார்களோ அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை போய் நலம் விசாரிக்க கூடாது. அவருக்கு நல்ல பொண்ணு வந்தால் திருமணம் முடிச்சு வைக்கக்கூடாது. நீதிமன்றங்கள்ல சாட்சியாக வந்தால் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர் எதுக்காவது பரிந்துரை செய்தால் அவருடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படாது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இதை பயன்படுத்துபவர்களை மதுவுக்கு உண்டான 40 கசையடிகள் கொடுத்து நாடு கடத்த வேண்டும் என்பதாக குறிப்பிடுவாங்க. இதற்கெல்லாம் நம்முடைய குறிப்பா நம்முடைய முஸ்லிம் இளைஞர்கள் அந்த 9 வயசுல, அதாவது 9ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அடிமையா இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? என்ன காரணமா இருக்கும்? ஒண்ணு, பெற்றோர்களுடைய அந்த கண்டிப்பு, பெற்றோர்களுடைய கண்காணிப்பு, அதுல ஏற்பட்ட குறை. ரெண்டாவது, கெட்ட நண்பர்களுடைய சகவாசம். மூணாவது, சினிமா. சினிமா பார்த்து கெட்டு போறாங்க. மேரி குயின்ங்கிற ஒரு பெண் சினிமாக்குள்ள போய் டைரக்டர் ஆகி படம் எடுத்து அதை சர்வதேச திரைப்பட விழாவில் வெளியிட்டு அதற்காக வேண்டி ஆஸ்கார் விருது வாங்கின பெண் மேரி குயின். அந்த பெண் சொல்கிறார், cinema is the area of vulgarity. Cinema இருக்குத, இது ஒரு அசிங்கத்தினுடைய ஏரியா, நல்லவங்க வராதீங்க. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைங்க என்ன செய்யறாங்க? சினிமாவை வாழ்க்கையா எடுத்துக்கிறாங்க. அந்த சினிமாவில வரக்கூடிய அந்த தலைவர் முடி தாடி வச்சுட்டாருன்னா இவன் தாடி வச்சார். சுண்ணத்தான கூட எப்போ வருது? யாரை பார்த்து? அவன் தாடி வச்சா இவன் தாடி வச்சு, அவன் கிழிஞ்ச ஃபேண்டு போட்டு இவன் கிழிஞ்ச ஃபேண்டை போடணும், அவன் தாடி எடுத்தா இவன் தாடி எடுத்ததான். எந்த அளவுக்கு நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்களுடைய அந்த வாழ்க்கை எவ்வளவு மாறி போயிட்டு இருப்பார்கள். எப்படிப்பட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் முன்னோடி இருந்து வந்தவங்க தெரியுமா? நம்முடைய பிள்ளைங்க சுப்ஹானல்லாஹ் மிக திகழ்ந்தவங்க நம்முடைய முஸ்லிம் இளைஞர்கள். ஸ்பெயின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு 100 ஆண்டுக்கு பிறகு ஸ்பெயின் வெற்றி கொள்ளப்படுது. தாரிக் பின் ஜியாத் வெறும் 30 வயசு இளைஞர், அவருடைய படைகளோடு உள்ள வராங்க. எல்லாரும் 30 வயசுக்கு கீழே உள்ள இளைஞர்கள் தான், வாலிபர்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்பெயின்ல இருந்த ஒரு கிறிஸ்தவ ஆசிரியர் ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்துல பதிவு செய்யறாரு தாரிக் பின் ஜியாத் அவர்களை பத்தியும் அவர்களோடு வந்த அந்த இளைஞர்களை பத்தியும் அந்த புத்தகத்துல பதிவு செய்கிறார். நஸல ஃபி அர்தினா கௌமுன் லா நத்ரி அஹும் நபத்து அஹும் ஹபத்து மினஸ் ஸமா அவ் நபஉ ஃபில் அர்த். எங்களுடைய பூமிக்கு சில வாலிபர்களுடைய கூட்டம் வந்து இறங்கி இருக்கிறாங்க. அவங்க வானத்திலிருந்து இறங்குனவங்களா அல்லது பூமியிலிருந்து முளைத்தவங்களா என்று தெரியவில்லை. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவங்கள்ட்ட இல்லை.
அவ்வளவு அற்புதமான கேரக்டர், நல்ல ஒரு முன்மாதிரியான வாலிபர்களாக இருக்கிறாங்க என்று தன்னுடைய நாடு பறிபோறதை பற்றி எழுதாம முஸ்லிம் இளைஞர்களை புகழ்ந்து எழுதியிருக்கிறார் ஒரு யூத கிறிஸ்தவர் என்று சொன்னார், ஒரு கிறிஸ்தவர் என்று சொன்னார். அப்ப நம்முடைய வாலிபர்கள் யோசிக்கணும், நம்ம எப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான ஒரு சிறந்த ஒரு ரோல் மாடலான தலைமுறைகளுக்கு இருந்து வந்திருக்கிறோம். ஹாலித் பின் வலீத் ஒரு வாலிபன், அவரை கொண்டு இஸ்லாத்திற்காக வேண்டி எத்தனை போர்கள் வெற்றி கொள்ளப்பட்டது. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வாலிபன். இப்படி ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியுடைய அந்த வழித்தோன்றலில் வரக்கூடிய நாம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை நமக்கு தெரிந்த அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள்ட்ட இது விஷயமா விழிப்புணர்வை ஏற்படுத்தி அடிக்கடி கண்காணிக்கணும். நம்முடைய பிள்ளைங்களும் நம்ம கண்காணிக்கிறது தெரியக்கூடாது. இன்னைக்கு சர்வ சாதாரண பரவிக்கிட்டு இருக்குது. நம்ம பிள்ளைங்க உத்தமம் என்று யாரும் சொல்லிட முடியாது. அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஒருத்தர் சொன்னாரா, என்னுடைய பெண்மகள் இருக்குது, நான் போட்ட கோட்டை தாண்டாது, ஆனா அந்த பிள்ளை போட்ட கோட்டை ஜம்ப் பண்ணி தான் போயிடுச்சு அப்படின்னு ஒரு குணமா சொல்ல வரக்கூடிய நோக்கம், இந்த காலம் எப்படிப்பட்ட காலம்னு சொன்னா, நம்ம பெத்தெடுத்த குழந்தைகள் மீது கூட நல்ல நம்பிக்கை வைக்க முடியாது. பெற்றோர்களுடைய 40 வகையான ஒழுக்கங்கள்ல ஒரு ஒழுக்கம், 40 வகையான கடமைகள் இருக்கு பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது. அதுல ஒண்ணு என்னன்னா, நல்லெண்ணெய் வச்சிடக்கூடாது. நல்லெண்ணத்தை உண்மையில் ரொம்ப நம்பிடக்கூடாது பிள்ளைகளை. அதே நேரத்துல அதிகமா சந்தேகமும் படக்கூடாது. எனவே ரெண்டுக்கும் மத்தியில நம்முடைய பிள்ளைகளை கண்காணிப்பது ஒவ்வொரு பெற்றோரின் மீதும் ஒவ்வொரு அப்பா அம்மார்களின் மீதும் மிகப்பெரிய கடமையாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்தை மது அது சார்ந்த போதை பொருட்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய பேர குழந்தைகளையும் நமக்கு கண்குளிர்ச்சியான மக்களாக, நமக்கு நற்பெயரை எடுத்து தரக்கூடிய நல்ல குழந்தைகளாக அல்லாஹ் தஆலா உருவாக்கி தர புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைத்து ஸௌம கதி அன் அதாஇ ஃபர்து ரமதானி ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா.
நவைத்து صوم أداء فرض رمضان هذه السنة
இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கின்றேன் அல்லாஹுக்காக.
ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கின்றேன்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده.
ஆமீன்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم سلمنا لرمضان وسلم رمضان لنا وتسلمه منا متقبلا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.